நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து வந்த தம்பிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாதங்காலில் வந்துங்க ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. காலை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வீங்கி இருக்கு பார்த்தீங்களா மக்களே. ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பி நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாருங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து கரெக்டாக நம்ம முதல் கட்டு போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் நம்ம திரும்ப நம்ம ரெண்டாவது கட்டுக்கு நம்ம தம்பியை வர சொல்லிட்டுங்க. ரெண்டாவது கட்டுக்கு தம்பி வந்து தப்பி வந்ததுக்கப்புறம் பாருங்க, அப்போ பார்த்த வீக்கம் இப்போ இல்லைங்களா? ஆமாம், ஓரளவுக்கு நல்லாவே தம்பிக்கு இம்ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பியை வந்து நம்ம ரெண்டாவது கட்டு போட்டு கொஞ்சம் வாக் பண்ண சொன்னோம். வாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தம்பி ஓரளவுக்கு தான் நடந்தார் நடந்தாப்படி. பட் பெயின்லாம் இல்லைன்ட்டாருங்க. ஓகேன்னு சொல்லிட்டு மூணாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லிட்டோம். மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்திருந்தாரு. தம்பிக்கு பா கேட்டதுக்கப்புறம் நமக்கு சுத்தமாக பெயின் இல்லைன்ட்டாரு. அப்புறம் நல்லா வாக் பண்ண சொன்னோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக நடந்துட்டு அப்படி தெரியுதா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் மக்களே? ஆமாம், நல்லா நடந்துட்டாருங்க. நடந்ததுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலையிலேருந்து அனுப்பிச்சு வச்சுட்டோங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. இது சவுக்கில் இருக்கிற மக்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.